வணக்கம் வீவர்ஸ், நீண்ட நாளாக என்னால் வீடியோ போட முடியலை. இனிமேல் நம்ம வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரும். இது நாள் வரைக்கும் நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணவங்க இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கறி சோறு, பிரியாணியை விட சுவையான கறி சோறு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து சாப்பாட்டு அரிசி ஒரு 3 உலக்கு அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை 2 ஏலக்காய், ஒரு 3 ஏலக்காய், கிராம்பு 3, ஒரு சின்ன பட்டை, ஒரு 10 பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து போட்டு வதக்கிடுங்க. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்கிடணும். 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு கழுவி சுத்தம் பண்ண ஒரு 300 கிராம் மட்டனு அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து இந்த உலக்கில் 3 உலக்கு அரிசி எடுத்திருந்தேன். 7 உலக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொதிக்க விட்டுறணும். அதனால் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை போட்டுருங்க.
எல்லா அரிசியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் விடணும். 2 விசில் விட்டோம்னா போதும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கறி சோறு ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியை விட சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் கிரேவியோட முட்டையை வச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.